அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம அல்லாஹு தாலாவினுடைய 99 அழகிய திருநாமங்களின் பயன்கள் பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் அர் ரஹ்மான் அப்படிங்கிற இஸ்மினுடைய மிகப்பெரிய பயன் பார்த்தோம். இன்றைக்கி அர் ரஹீம், அதாவது நிகரற்ற அன்புடையவன், இந்த இஸ்மினுடைய பயன் பார்க்க போகிறோம். மறுமை நாளில் தன்னுடைய நல்லடியார்களுக்கு மட்டுமே அருள் புரிபவனாக அல்லாஹ் இருக்கிறான். நிகரற்ற அன்புடையவன் எந்த அளவுக்கு அன்பு அப்படின்னா 70 தாயை விட அதிகமாக பாசம் வைத்துள்ளவன். தினமும் 500 தடவை யா ரஹீம் அப்படிங்கிற அற்புதமான இஸ்ம திக்ரு செஞ்சுட்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய செல்வம் பெருகும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் பரக்கத் ஏற்படும். இன்னும் நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், நமக்கு பதவி உயர்வு தேவைப்படுது, ஆனால் நமக்கான பதவி உயர்வு சரியான நேரத்தில் நமக்கு கிடைக்கல, அங்கீகரிக்கப்படலை அப்படின்னா இது 500 விடுத்தம் ஓதி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நமக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதேபோல் தினமும் 100 தடவை விடாமல் வழமையாக ஓதி வந்தால் நம்மளுடைய மனம் இலகும். அதாவது நமக்கு கருணையுள்ள ஒரு உள்ளத்தை அல்லாஹு தாலா தருவான். ஏன்னா மனிதர்களில் கருணை காட்டாதவர்களிடத்தில் அல்லாஹு தாலா அன்பு காட்டுவதில்லை, அல்லாஹு தாலா அன்பு செலுத்துவதில்லை. அதனால் நிச்சயமாக நம்ம மனிதர்கள்கிட்ட கருணையான முறையில் அன்பான முறையில் நடந்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னும் நீங்கள் 100 முறை ஓதுகிற அந்த இஸ்மு இன்ஷா அல்லாஹ் 5 நேர தொழுகைக்கு பிறகு, அதாவது ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் யா ரஹீம் அப்படின்னு 100 விடுத்தம் ஓதி வந்தால் ஆபத்துகள் நீங்கும். நமக்கு எப்படிப்பட்ட ஆபத்துகள் இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த இஸ்மின் பரக்கத்தினால நமக்கான ஆபத்துகளை நீக்கிவிடுவான், பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அதே போல் மக்களிடத்தில் நமக்கு அதிகமான அன்பு கிடைக்க ஒரு வழியாக இந்த இஸ்மு மாறும். இந்த இஸ்முகள் எல்லாமே ஆதாரபூர்வமானதாக இல்லை அப்படின்னா கூட நிச்சயமாக பெரியோர்கள் நிறைய பேர் ஓதி அதனால் பலன் பெற்றிருக்காங்க. அதே போல் இந்த இஸ்முகள் 100 முறை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கம்மியான நேரம் தான் நமக்கு எடுக்கும். அதை நம்ம தினைக்கும் ஓதுவதின் காரணமாக நம்மளுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளால் கண்டிப்பாக காண முடியும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாவினுடைய ஒவ்வொரு திருநாமங்களிலும் நிறைய நிறைய நன்மைகளும் பரக்கத்துகள் இருக்கும். அது ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.